சிறப்பு பெற்றவர். ஆனால் இவர் பிரியங்காவின் ரசிகர்.
மேயிற கோழி எல்லாம் பாயிறது சரியே, அடியே என் அருமை தவக்கலையே.
இவர் பாடும்போது வாழும் மலேசியா வாசுதேவன்.
வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெட்டி கொடி கட்டுங்க.
மூக்குத்தி முருகனுக்கு வெள்ளிமலையான் அருள் கிட்டட்டும். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி பெருந்திருவிழா 10ஆம் நாள் நாடார் சமுதாய மண்டகப்படி விழா குழுவினர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? கைத்தட்டல் காணோம். எல்லாரும் ஒரு ஜோர கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி நான் கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் அண்ணன் ராஜா அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு பாட சொன்னார். எனக்கு எல்லாம் கூட்டத்தை பார்த்தோன்னே பயம் ஆயிடுச்சு. ஆனால் எல்லாரும் பாடிட்டு அப்புறம் நான் வந்து பாடுறேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு இந்த மாதிரி அருமையான ஒரு மேடையில் பாடுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கிய நாடார் சமுதாய மக்களுக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மற்றும் என்னை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த காளிதாஸ் அண்ணாச்சி அண்ணா அவர்களுக்கும் மற்றும் எனது அருமை அண்ணார் ML ராஜா அண்ணா அவர்களுக்கும், இங்கே வந்திருக்க அத்தனை சூப்பர் சிங்கர், சரிகமப சிங்கர்ஸ், அத்தனை இசைக்கலைஞர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மற்றும் எங்களுக்கெல்லாம் பிடித்தமான ஒரு இசை அமைப்பாளர் ஐயா கலைமாமணி பரத்ராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Check. Hello, check. Check.
சரி, பாட்டுக்கு போலாமா? முதல் மரியாதை திரைக்காக ஒரு அற்புதமான பாடல். C hello C. ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, ஏறிய உழுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா, எலுமிச்சா கண்ணுகளை எஞ்சோட்டு பொண்டுகளை ஏறாத மலை மேலே. நன்றி.